எம்பி சொல்றாரு இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்றாரு. ரெண்டு எம்எல்ஏ நடக்காது. இங்க வந்து
மக்களுக்கு வேண்டிதான் நிற்கும்.
காங்கிரஸ் கட்சி எங்க எங்க கட்சி இரட்டை வேடம் போடுது.
Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி என்பது, குமரி மாவட்டத்தில் இன்று நீரு பூத்த நெருப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற ஐஆர்இஎல் அரிய கனிம மணல் ஆலை திட்டத்திற்கு எதிராக ஒட்டுமொத்த மீனவ கிராம மக்களும் கூடவே அருகாமையில் வாழக்கூடிய அத்தனை சமூக மக்களும் இதனால் பாதிக்கப்படக்கூடிய நிலங்களை இழக்கக்கூடிய அல்லது தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக மக்களும் ஒருங்கிணைந்து நிற்கக்கூடிய இந்த சூழலில் மக்களோடு நின்றால் மட்டுமே தாங்களும் வாக்கு வங்கியை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கிற ரீதியில் அனைத்து கட்சிகளும், குறிப்பாக பாஜக தவிர அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களும் மீனவர்களுக்கு ஆதரவான அறிக்கையை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மணல் எடுக்கக்கூடிய பகுதிகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள், குறிப்பாக காங்கிரஸ் சட்டசபை தலைவராக இருக்கக்கூடிய அட்வொகேட் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர்கள் மீனவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அதாவது ஐஆர்எலுக்கு எதிராக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். மக்களுடைய போராட்டத்துக்கு தான் துணை நிற்பதாக அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். இன்னும் ஒருபடி மேலாக விளவங்கோடு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய, காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தாரகை கத்பர்ட் அவர்கள் நேரடியாக போராட்டத்தில் குதித்துள்ளார். முற்றுகை போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்று நீரோடியில் சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவருடைய போராட்டத்தை நாம் பார்த்தோம். இப்படியாக காங்கிரசினுடைய தலைமைகள் மக்கள் ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார்கள். பாஜகவினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மட்டும்தான் இந்த மக்கள் பிரதிநிதியாக வந்தவர்களில் இந்த திட்டத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இங்கே தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று புதிதாக நாம் பார்த்தோம் என்றால் காங்கிரஸ் கட்சியினுடைய ஐஎன்டியூசி, அதனுடைய தொழிற்சங்கமாக இருக்கக்கூடிய ஐஎன்டியூசியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய ராஜா என்பவர் ஒரு குழுவை அழைத்துக் கொண்டு சென்று ஐஎன்டியூசியினுடைய நிர்வாகிகள் குழு என்ற பெயரில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஐஆர்எலுக்கு ஆதரவு தெரிவித்து மனு அளிக்க சென்றிருக்கிறார். அந்த நேரத்திலே அங்கே வந்த மீனவ பெண்மணி, முட்டம் மீனவ கிராமத்தை சேர்ந்த மங்களம் என்கிற மீனவ பெண்மணி அவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுடைய முகத்திரை கிழிக்கும் விதமாக வீர தமிழச்சியாக அங்கே முழங்கி இருக்கிறார். எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு நீங்க காங்கிரஸ் கட்சி என்ற பேர்ல ரெட்டை வேஷம் போடுறீங்களான்னு கேட்கக்கூடிய அந்த வீடியோ மிகவும் வைரலாக இப்ப போயிட்டு இருக்கு.
ரேட்டு முக்கியம். சும்மா
ஐஎன்டியூசி தொழிற்சங்கம்.
மக்களுக்கு வேண்டிதான் நிற்கும், எல்லா மக்களுக்கும் வேண்டிதான் நிற்கும், எல்லா மக்களுக்கும் வேண்டிதான் நிற்கும், எல்லா மக்களுக்கும் வேண்டிதான் நிற்கும். எல்லா பெரிய வலையில பெரிய வலையில நம்ம சரி, அதெல்லாம் இருக்கு.
காங்கிரஸ் இரட்டை வேடம் போடுறதானே? காங்கிரஸ் கட்சி இரட்டை வேடம் போடுது. வந்துட்டு இருந்துட்டு எங்க மக்களை ஏமாத்திட்டு எங்களை ஏமாத்திட்டு அங்க சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் இந்த திட்டத்தை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாரு. இங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆ எம்பி சொல்றாரு இந்த மாதிரி நடக்கான்னு சொல்றாரு. ரெண்டு எம்எல்ஏ நாங்க நடக்காதுன்ட்டு இங்க வந்துட்டு காங்கிரஸ் கட்சி எங்க எங்களோட கட்சி இரட்டை வேடம் போடுது. வந்து
தொழிற்சங்கமா காங்கிரஸ்ல ஒரு தொழிற்சங்கம் இருக்கா மக்களுக்கு எதிராக?
இது கடற்கரையில வாக்கு வாங்க மட்டும்தான் வருவாங்க. காங்கிரஸ் கட்சி நாங்க உங்களுக்கு எல்லாம் செய்வோம் அப்படின்னு வருவாங்க. சரி, வாங்க வாங்க.
வீட்டுக்குள்ள புலம்புறதோ மனசுக்குள்ள புலம்புறதோ இல்லாம நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களை சம்பந்தப்பட்ட இடத்திலேயே நிற்பாட்டி கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு சரியா பதில் சொல்ல முடியாம அந்த நிர்வாகி அங்கிருந்து நழுவி போறதை நம்ம பார்க்க முடியும்.
எல்லா மக்களுக்கும் வேண்டிதான் நிற்கும். எல்லா மக்களுக்கும் வேண்டிதான் நிற்கும். எல்லா பெரிய வலையில பெரிய வலையில நம்ம
அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னா அந்த நிர்வாகியினுடைய பகுதி என்பது அவருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிகளோ இந்த சம்பந்தப்பட்ட திட்டத்திற்கு சம்பந்தம் இல்லாத இடம். யாரும் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆதரவு போறதுல தப்பு இல்லை. ஆனா ஒரு கெட்ட விஷயத்துக்கு மக்கள் ஒட்டுமொத்தமாக இதனுடைய பாதிப்பின் காரணமாக அதை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல அந்த சம்பந்தப்பட்ட கட்சியினுடைய தலைமை, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாநில சட்டமன்றத்தினுடைய தலைவரே அதை எதிர்க்கிறார். அவர் அந்த குறிப்பிட்ட மணல் எடுக்கக்கூடிய பகுதியினுடைய எம்எல்ஏவே அவர் தான், அவர் எதிர்க்கிறார். அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர் தான் இந்த ஐஎன்டிசியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராஜா. அதாவது அட்வொகேட் ராஜேஷ்குமாருடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர் தான் இந்த ராஜான்றவர். அப்ப இது அட்வொகேட் ராஜேஷ்குமாருக்கு இது தெரியாம நடந்திருக்குதா? அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? இதை நம்ம கேட்கணும். அதே மாதிரி அந்த இடத்துல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய மீனவர் பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கிறிஸ்டோபர் அவர்கள், அவரும் இந்த பாதிக்கக்கூடிய பகுதியை சார்ந்தவர். அவரும் இதுக்கு எதிராக வந்து கண்டனத்தை எழுப்பியிருக்காரு. தான் சார்ந்த கட்சியின் பேரை வந்து ஏன் இழிவுபடுத்துறீங்க, எம்எல்ஏக்களும் எம்பி விஜய் வசந்த் அவர்களும் இந்த திட்டத்தை எதிர்க்கக்கூடிய சூழல்ல நீங்க ஏன் வந்து இந்த திட்டத்துக்கு ஆதரவாக மனு கொடுக்க வந்தீங்க, யாரை கேட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேள்வி எழுப்புறாரு. அப்ப என்னுடைய கட்சி இரட்டை நிலைப்பாடு எடுக்குதா, அப்படி கட்சி கட்சி கெட்ட பேரை உருவாக்க நீ பாக்குறியா அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல கேட்கக்கூடிய இதை நம்ம பார்க்க முடியுது. அவர் கூடவே வந்து காங்கிரஸ் கட்சியுடைய மற்றொரு நிர்வாகியான சிபிலும் வந்திருக்கிறார். சோ காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மீனவர் தலைமைகளாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் அங்க அந்த இடத்துல வந்து அவருடைய சொந்த கட்சியை சார்ந்த ஐஎன்டிசியுடைய தலைவரை வந்து எதிர்கேள்வி கேட்டதையும் நாம வந்து மறக்க முடியாது. உண்மையில அவர்களுடைய தீரத்தையும் நாம பாராட்டி தான் ஆகணும். அதே நேரத்துல அந்த ஒற்றை பெண்மணியாக அந்த இடத்துல வந்து கேள்வி கேட்ட மங்களம் அவர்களை எத்தனை பாராட்டினாலும் தகும் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் தலைவர்களான கிறிஸ்டோபரோடும் சிவனோடும் வந்திருந்த கோட்டையில் குமரி மீனவன் அமைப்பினுடைய தலைவர் கேப்டன் ராஜன் அவர்களுக்கும் செயலாளர் மில்டன் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஐஆர்இஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் காங்கிரஸ் கொண்டு வந்தது அப்படின்ட்டு ஏற்கனவே பொன்னார் சொன்னார். அவ கொண்டு வந்தது காங்கிரஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அதை எதிர்க்குதுன்னு சில நாட்களுக்கு முன்னால் தான் ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தார். நம்மளை பொறுத்த வரைக்கும் நாட்டோட வளர்ச்சிக்கு அரிய க கனிம மணல் ஆலை வந்து ஒரு காலத்தில் தேவைப்பட்டதாக கூட இருக்கலாம். ஆனால் அதால் ஏற்பட்ட விளைவுகள்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அந்த கதிரியக்கத்தால் மக்களோட வாழ்வாதாரமும் தங்களோட உயிரை கொல்லக்கூடிய பல்வேறு வகையான நோய்கள் வந்தது. அதனால எவ்வளோ மக்கள் வந்து கேன்சர் நோய்க்கு ஆளானாங்க என்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் கடல் அரிப்புன்றது மக்களோட வாழ்வாதாரத்தை அறவே அந்த பகுதிகளில் காலி பண்ணாது அப்படின்றதும் நமக்கு தெரியும். கண்கூடா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றத அந்த அந்த பகுதிகளில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த பகுதியில் வாழக்கூடியவங்க மீனவர்கள் இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்க, நீங்கள் எதிர்க்க வேணாம். அந்த பகுதியில் வாழக்கூடிய ஒருவராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதில் உங்கள் குடும்பமும் அதில் பாதிக்கக்கூடிய ப பட்டியலில் இருக்குன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாட்டோட வளர்ச்சின்றது மக்கள் நலனையும் வச்சு தான் நாட்டோட வளர்ச்சி. நாட்டோட நலன் முக்கியம், மக்கள் நலன் முக்கியமாக நாட்டோட வளர்ச்சி முக்கியமான்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மக்களோட நலன் மட்டும்தான் முக்கியம். அதனால மக்கள் நல்லா இருந்ததுக்கு அப்புறம் தான் தானாகவே நாடு வளரும். அதை விட்டுட்டு மக்கள் நீங்கள் எப்படின்னா செத்துக்கின்னு போங்க, நாடு எங்களுக்கு வளர்ச்சி அடையணும், அதனால நாங்கள் இதை பண்ணுவோம் அப்படின்ற மிக மோசமான இது முன்னுதாரணமாக இன்னைக்கு காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து மிக தீவிரமாக மீனவ மக்களோட இறங்கி போராடும் போது காங்கிரஸோட ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஐஎன்டியூசியோட பொறுப்பாளர்கள் வந்து இன்னைக்கு மீனவ மக்களுக்கு எதிர்ப்பாகவும் இந்த கதிரியக்க ஆலைக்கு ஆதரவாகவும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட அந்த மனு கொடுக்கக்கூடிய அந்த சூழல் வந்து உண்மையிலே மிக மோசமானது. கண்டிப்பாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றதை நாமளும் நம்ம வலியுறுத்தணும்.
காங்கிரசுடைய தொழிற்சங்கம் ஐஎன்டியூசி கன்னியாகுமரி மாவட்ட தலைமை அல்லது கன்னியாகுமரி மாவட்ட ஐஎன்டியூசின்றது வந்து பிஜேபியினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறான்றதான் கேள்வி. காங்கிரசுடைய கட்சி ஒரு முடிவு எடுக்குது, அது மக்களோட நிக்கணும்ன்ற முடிவு எடுக்கும் போது பிஜேபி எதிர்நிலை எடுக்க எடுக்கும் போது பிஜேபி வந்து கூட்டு சேர்ந்து நிற்கிறாங்கன்ற அந்த ஒரு செயலை நாம பார்க்கும்போது இவங்க நேரடியாக பிஜேபியினுடைய ஒரு கைப்பாவையாக செயல்படுறாங்கன்றது வந்து வெளிப்படையா தெரியுது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள் கன்னியாகுமரி மாவட்ட ஐஎன்டியூசி தலைமை மீதும் நிர்வாகத்தின் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக இந்த இடத்துல நாங்கள் வச்சு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.